C S C, A I D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
இந்தியாவின் வளர்ச்சி திட்டங்களை முடக்குவதற்காக இந்திய அறக்கட்டளைகளுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் நிதி அளித்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. என்விரானிக்ஸ் என்ற அறக்கட்டளையின் செயல்பாடுகளை வருமான வரித்துறை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆய்வுக்கு உட்படுத்தியது. இதையடுத்து அதன் வருமான வரி கணக்குகளை மறுமதிப்பீடு செய்ய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நோட்டீஸ் அனுப்பியது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அந்த அறக்கட்டளை மேல்முறையீடு செய்தது. இவ்வழக்கு தொடர்பாக வருமான வரித்துறை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. அதில் என்விரானிக்ஸ் அறக்கட்டளைக்கான நிதியில் தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலம் வந்துள்ளன. இந்தியாவின் வளர்ச்சி திட்டங்களை முடக்கும் நோக்கில் அந்த நிதியை பயன்படுத்தி உள்கட்டமைப்பு உட்பட வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிராக போராடுவதற்காக பணம் கொடுத்து போராட்டக்காரர்களை அந்த அறக்கட்டளை களமிறக்கியுள்ளது. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிராக அந்த அறக்கட்டளை மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டவர்களுக்கு அந்த அறக்கட்டளை ஐசிஐசிஐ வங்கி மூலம் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. நிலக்கரி நிறுவனங்களுக்கு எதிராக மக்களை திரட்டி போராட்டம் நடத்த ஆக்ஸ்ஃபார்ம் இந்தியா என்ற அமைப்பு என்விரானிக்ஸ் அறக்கட்டளைகளுக்கு நிதி வழங்கியுள்ளது விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது என வருமான வரித்துறை பகீர் தகவலை தெரிவித்துள்ளது.